அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வரும் தேர்தலில் எடப்பாடி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்களில் கையெழுத்திடக்கூடாது. வழக்கு தொடரும் எடப்பாடியின் எதிர்ப்பாளர்கள். வரும் ஜூன் மாதம் 19ஆம் தேதி மாநிலங்களவை எம்பிக்களுக்கான 6 இடங்கள் தமிழகத்தில் காலியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதற்கான தேர்தல் மிக விரைவில் நடைபெற உள்ளது. மேலும் வேட்புமனு தாக்கல் ஜூன் மாதம் 2ஆம் தேதி தொடங்கி 9ஆம் தேதி வரையிலும் நடைபெறுகிறது. வேட்புமனு வாபஸ் பெற 10ஆம் தேதி காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் 23ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுகவிற்கு 2 எம்பிக்களை பெற முடியும், திமுக 4 எம்பிக்களை பெற முடியும். ஒருவேளை திமுக அதிக எம்பிக்களை பெறுவதற்காக மேலும் ஒரு எம்பியை நிறுத்தினால் தேர்தல் நடைபெறும். தேர்தல் நடைபெற்றால் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரு எம்பி வெற்றி பெற 34 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. ஒருவேளை திமுக 5வது எம்பிக்களை பெற நினைத்து வேட்பாளர்களை 4 பேருக்கு பதிலாக 5 பேரை நிறுத்தினால் கண்டிப்பாக தேர்தல் வரும். ஒருவேளை திமுக 4 வேட்பாளர்களையும் அதிமுக 2 வேட்பாளர்களையும் நிறுத்தினால் தேர்தல் வராது. ஒருவேளை தேர்தல் நடைபெற்றால் அதிமுக வேட்பாளர்களுக்கான படிவத்தில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் கையொப்பமிட வேண்டும். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் எடப்பாடி பழனிச்சாமி கையெழுத்திட வேண்டி வரும். அவ்வாறு எடப்பாடி பழனிச்சாமி கையெழுத்திடக்கூடாது. ஏனெனில் அவர் பொதுச் செயலாளர் ஆனதே செல்லாது. மேலும் அதிமுகவிற்கு தற்காலிகமாகத்தான் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதுவும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் பொழுது ops தமது வேட்பாளரை வாபஸ் பெற்றதால் இடைக்கால நிவாரணமாக அந்த சின்னம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. தற்பொழுதும் அதே நிலை தொடர்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் மற்றும் நீதிமன்றத்தில் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடிக்கு ஒதுக்கியது செல்லாது, மேலும் எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் ஆனதே செல்லாது போன்ற வழக்குகள் உள்ளது. எனவே வரும் தேர்தலில் எடப்பாடி பழனிச்சாமி A form B form போன்றவற்றில் கையெழுத்திடக்கூடாது. அந்த அதிகாரம் அவருக்கு இல்லை. ஒருவேளை அவர் கையெழுத்திட முயன்றால் நாங்கள் வழக்கு தொடர்வோம். வரும் திங்கட்கிழமையே நாங்கள் வழக்கு தொடர்வோம் என ராம்குமார் ஆதித்யன், kc.palanichamy, Bengaluru Pugazhenthi, Suriyamoorthy போன்றவர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கலையும் தலைவலியையும் ஏற்படுத்துவதாக உள்ளது.
ஜூன் மாதம் 19ஆம் தேதி மாநிலங்களவைக்கான எம்பி தேர்தல் நடைபெற உள்ளது. ஒருவேளை போட்டி வேட்பாளர்கள் இல்லாமல் 6 பேர் மட்டும் களத்தில் இருந்தால் தேர்தல் நடைபெறாது. ஒருமனதாக திமுகவிற்கு 4 மாநிலங்களவை எம்பிக்களும் அதிமுகவிற்கு 2 மாநிலங்களவை எம்பிக்களும் தேர்வாகி விடுவார்கள். ஒருவேளை தேர்தல் நடைபெற்றால் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் எடப்பாடி பழனிச்சாமி கையெழுத்திட வேண்டி வரும். அவ்வாறு அவர் கையெழுத்திடக்கூடாது என்றுதான் தற்பொழுது வழக்கு தொடர உள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை இதில் தேர்தல் நடைபெறாமல் எடப்பாடி பழனிச்சாமி தப்பித்துக் கொண்டாலும் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் இவர் கண்டிப்பாக கையெழுத்திட வேண்டி வரும். அப்பொழுதும் இந்த பிரச்சனை ஏற்படும். எனவே அதற்குள்ளாக எடப்பாடி பழனிச்சாமி இந்த சிக்கல்களை முடித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, இவர் அதிமுகவில் ops, சசிகலா, ttv தினகரன் போன்றவர்களை இணைத்துக் கொண்டாலே பாதி பிரச்சனைகள் ஓய்ந்துவிடும். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து அதை செய்ய மறுத்து வருகிறார். மேலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துவிட்டால் நமக்கான அங்கீகாரம் மற்றும் சின்னம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்துள்ளார். அது இவருக்கு கை கொடுக்குமா என்ன என்பது போக போகத்தான் தெரியும். நன்றி.